காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் தமிழ்நாடு, பாண்டிச்சேரி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளைச் சேர்ந்த அரசு தேர்வு எழுதும் மாணவ மாணவிகளுக்கு சங்கராச்சாரியார் ஆசி வழங்கினார். காஞ்சிபுரம் சங்கர மடத்தில் தமிழ்நாடு மற்றும் பாண்டிச்சேரியில் சங்கரா குழுமத்தில் பயிலும் 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு அரசு தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று தேர்ச்சி பெற சங்கராச்சாரியார் சுவாமிகளிடம் ஆசி பெற சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் வந்திருந்தனர். இவர்கள் மகா பெரிவா சன்னதியில் தரிசனம் மேற்கொண்டு இதனைத் தொடர்ந்து சங்கரமட பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ சங்கர விஜயேந்திர சரஸ்வதி சுவாமிகளிடம் ஆசி பெற்றனர். இவர்கள் அனைவருக்கும் சங்கராச்சாரியார் ஆசி வழங்கி பிரசாதங்களையும் வழங்கினார். இதில் ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கடந்த ஆண்டு இந்த பள்ளிகளை சேர்ந்த மாணவ மாணவிகள் மாநில அளவில் அதிக மதிப்பெண் பெற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சர்வார்த்த சாதிகே சரண்யே திரம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர்பவது மே சதா. வக்ரதுண்ட மகாகாய கோட்டிசூரிய சமப்பிரப நிர்விக்னம் குரு மே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. ஸ்ருதி ஸ்மிருதி புராணானாம் ஆலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதா அன்பகம். தேவே.
பாண்டிச்சேரி சங்கரா பள்ளிக்கூடங்களிலிருந்தும் சென்னையை அடுத்த URAPAKKAM சங்கரா பள்ளிக்கூடத்திலிருந்தும் 630 பேர், கிட்டத்தட்ட 630 பேர், 300 மற்றும் 330 மாணவர் மற்றும் மாணவியர்கள் வந்திருக்கிறீர்கள். பொது தேர்வை எழுத இருக்கிறீர்கள். நீங்கள் எல்லோரும் 10வது மற்றும் 12வது வகுப்பு பொது தேர்வை எழுத இருக்கிறீர்கள். மாநில அளவிலான இந்த தேர்விலே இந்த பள்ளிக்கூடங்கள் ஏற்கனவே சிறப்பிடத்தை பெற்று வருகின்றன. அதுபோன்று இந்த வருஷமும் இறைவனுடைய அருளாலே, ஆசிரியர் பெருமக்களுடைய முயற்சியினாலே, பெற்றோர்களுடைய உற்சாகத்தினாலே, அவர்களுடைய பேருதவியினாலே இந்த வருஷமும் நல்ல எண்ணிக்கையிலே மாநில அளவிலே சிறந்த இடத்தை பெற்று கல்வியிலே மேன்மேலும் நீங்கள் வளர வேண்டும். கல்வி என்பது மனிதர்களுக்கு முக்கியமான தேவைகளிலே ஒன்று. உடல் ஆரோக்கியத்திற்கு, நம்முடைய ஆயுள், நீண்ட ஆயுளுக்கு உணவு முக்கியமாகிறது. சரியான உணவு, சரியான நேரத்திற்கு உணவு, உடல் நலத்திற்கு கேடு விளைவிக்காத, கஷ்டத்தை தராத உணவு. அந்த இறைவனால் படைக்கப்பட்ட நல்ல பலன்கள் கிடைத்து நாம் வசிக்கக்கூடிய கல்வியும் நம்முடைய பெரியவர்கள் ஸ்ரீ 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 ஜெயேந்திர சரஸ்வதி சுவாமிகள் அவர்கள் இந்த சங்கரா பள்ளிக்கூடங்களை அமைத்ததன் மூலமாக பொதுமக்களுக்கு சிறந்த கல்வியை கற்பதற்கான ஸ்தாபனங்களை அளித்திருக்கிறார்கள். அதோடு சேர்ந்து அவர்கள் நம்முடைய பழமையான கலாச்சாரம் என்ன இருக்கிறதோ, 18 சித்தர்கள், இப்படி பலரும் தமிழிலே நல்ல கைடன்ஸ் மார்கதர்சனத்தை அவர்கள் அளித்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். இந்த மனிதன் என்று நின்று விடாமல் இதோடு சேர்ந்து நாம் கோவில்கள் அதற்காக உஷ்ணத்தை தணிப்பதற்காக நாம் செய்யக்கூடிய பணிகள் என்ன, காற்றிலே மாசு ஏற்படுகிறது. டெல்லி போன்ற மாநகரங்கள் ஆயுள், நீண்ட ஆயுள் மக்களுக்கு தேவை. ஆரோக்கியமான சிந்தனை மனிதர்களுடைய உடல் நலத்திற்கு. ஆகவே சைடு எஃபெக்ட் வராமல், பக்க விளைவுகள் வராமல், நல்ல ஆரோக்கியத்திற்கு நல்ல பாசிட்டிவ் அண்டு ப்ராக்ரஸ் இருக்கக்கூடிய வளர்ச்சியை அடிப்படையாக கொண்ட நல்ல சிந்தனைகளை பற்றி வீணடிக்காமல் அதை நாம் வரக்கூடிய தலைமுறையினருக்கும் அவ்வளவு கிடையாது. தற்பொழுது நிறைய விஞ்ஞானம் வளர்ந்திருக்கிறது. டிரான்ஸ்போர்ட் பாதுகாப்புடன் கூடியதாக இருக்க வேண்டும். அதற்கு நூதனமான புதிய வசதிகளும் தேவை, ஃபேன் போன்றதும் தேவை, வேப்ப மரமும் நமக்கு தேவை. இப்படி இயற்கையையும் நாம் பாதுகாத்து செயற்கையின் மூலமாக எலக்ட்ரிசிட்டி மிகவும் தேவையான பணிகளுக்கு உபயோகப்படுத்தி சிக்கனப்படுத்தி அதை நல்ல முறையிலே உபயோகப்படுத்தி பொதுமக்களுக்கு நன்மை செய்ய வேண்டும். அந்த மின்சாரத்துறையிலே பல ஆராய்ச்சிகள் வந்து கொண்டிருக்கின்றன. சூரிய ஒளியின் மூலமாக மின்சாரம், வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டு போன்ற எத்தனையோ பயோ மாஸ் என்றெல்லாம் வந்திருக்கிறது. இப்படி பல்வேறு ஆராய்ச்சிகள் மூலம்.
நம சிவாய. நம சிவாய. நம சிவாய. व्योमकेश दिव्यभव्यरूपते நம சிவாய. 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 நம சிவாய.